அங்கேயே கஷ்டப்படாமல் இருந்திருப்பா. டெல்லிக்கு வந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டா குந்தி அப்படின்னு. சர்வம் காலக்கிருதம் மன்யே பவதாம் ச யத பிரியம் சபாலோ யத்வசே லோகோ வாயோரிவ கணாவலீஹி. உங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டம் வந்ததுன்னா என்னது சொல்ல முடியும்? காலம், சில காலத்துக்கெல்லாம் ஒன்றும் காரணமே சொல்ல முடியாது. எப்படி வந்து ஒரு காத்தினுடைய அதீனத்துல மேகக்கூட்டம் இருக்கோ அந்த மாதிரி எல்லாமே கால வசப்பட்டு நம்மளாம் கற்பனை பண்ணி பார்த்துருப்போமா? கொரோனான்னு ஒண்ணு கற்பனையே கிடையாது நமக்கெல்லாம். திடீர்னு ஒரு நாள் வந்துடுத்து, திடீர்னு பார்த்தா எல்லாம் பிளாக் பண்ணிட்டா இது எப்போ முடியும் என்னைக்கு முடியும் ஒன்றும் தெரியாது. சரி வரட்டும், அதுல எப்படி ஜாகிரதைப்படுத்திக்க முடியுமோ ஜாகிரதைப்படுத்திக்கணும். எவ்வளவுதான் நம்மளால முடிஞ்சது, இதுக்கு மேல நம்மளால முடியாது இல்லையா? அப்ப சொல்றார் Bheeshmar, காலத்தினால அவங்களுக்கு கஷ்டம் வந்துடுத்து. தர்மசுதனான ராஜா அவன் இருக்கான், கதாபாணி விருகோதரனான பீமன், கிருஷ்ணோ அஸ்திரி காண்டீவம் சாபம் சுகிருத் கிருஷ்ணஸ்ததோ விபத். காண்டீவதாரியான அர்ஜுனன், கதாதாரியான பீமன், தர்மதாரியான யுதிஷ்டிரன், கிருஷ்ணன் கூட இருக்கான். இப்படியும் அவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பண்ண முடியும்? அவ்வளவுதான். சில சமயங்கள் கஷ்டம் வரும், அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. சரி வந்தாச்சு, இதுல எப்படி வாழணும், இதுல எப்படி சமாதானமா இருக்கணும். கீழே விழுந்திருக்க வேண்டாம், விழுந்துட்டோம். கை கால் உடஞ்சு கொடுத்து, சரி உடஞ்சாச்சு, கட்டு போட்டாச்சு, ஆமா கட்டு போட்டாச்சு. எல்லாருக்கும் கஷ்டம், ஆமா கஷ்டம். வேணா கையை உதறிட்டு சினிமாவில் மாதிரி பேண்டேஜ் பிச்சு போட்டு போங்களேன், அதெல்லாம் முடியாது. அப்படிதான் இப்போ எனக்கு கூட ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு காலில் 2 ஆணி போட்டால் இந்த இடத்துல எலும்பு மேலே தூக்கின்னு இருக்கு. சரி கிருஷ்ணா ரெஸ்ட், அவ்வளோதான். என்ன பண்ண முடியும்? 2 மாதம் 3 மாதம், அதுக்கப்புறம் முதல் முதல்ல பூமியில கால் வச்சு நடக்கிற மாதிரி ஒரு நட, ஒரு கையை இப்படி வச்சுட்டு ஒரு கால் இப்படி வச்சுட்டு இப்படி தான் நடந்துட்டு இருந்தேன். என்ன பண்ண முடியும்? ஆனால் அதுக்கப்புறமா தான் இமயமலை மலைமலையாக சுத்தின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி கூட அவ்வளோ மலை ஏறல. நான் நினைச்ச காலில் 2 ஆணி போட்ட பிறகுதான் மலை ஏறதுக்கு சுவாமி பாக்கியம் கொடுத்துருக்கார். என்ன பண்ண முடியும்? ரைட். அன்னைக்கு மட்டும் நான் விழாம இருந்திருந்தா, அன்னைக்கு மட்டும் அடிபடாம இருந்திருந்தா, அன்னைக்கு மட்டும் கால் உடையாம இருந்திருந்தா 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 இருந்திருந்தானா டல்லாய் தான் உட்காரணும். சரி இதுவும் கடந்து போகும். எனக்கு அடிபட்டாச்சு, நான் தான் திரும்பி பிசியோதெரபி பண்ணணும், நான் தான் எழுந்து நடக்கணும், எனக்கு தான் வலி, என் வலியை நான் தான் சகிச்சுக்கணும், இந்த வலியை தாண்டி நான் தான் நடக்கணும், நான் நடந்தா மட்டும்தான் நான் ஜீவிக்க முடியும். வேற ஆப்ஷனே கிடையாது எனக்கு. பெருமைக்காக சொல்ல, இதுதான் லைஃப். நீங்க எல்லாரும் அதெல்லாம் நிறைய பார்த்திருக்கீள். சின்ன சின்ன விஷயங்களை மனசு நொந்து போக வேண்டாம்ன்றதுக்காக சொல்றேன், அதுக்காக தான் இவ்வளவு சொல்றேன். நீங்க யாரும் கஷ்டமே அனுபவிக்கலன்னு சொல்ல.
எல்லாம் பார்த்துருக்காரு. பிரசவ வேதனையோட ஒரு பெரிய கஷ்டம் உண்டா? 20 எலும்பு ஒன்னா உடைக்கிற மாதிரி ஒரு கஷ்டம். அதை விட வேதனை பெத்தது நம்மளை பார்த்து உனக்கு அறிவே இல்லைன்னு சொல்லிட்டு போறது தான். பிரசவ வேதனையே வேண்டாம்னு தோணி போயிடும். அன்னைக்கு பெத்திரிக்கவே வேண்டாமோ அப்படின்னு தோணி போயிடுறது. நடுவில் கூட ஒரு ரீல் பார்த்தேன். ஒரு குழந்தை பெத்த பொண்ணு சொல்கிற அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என் பிள்ளைக்கு எப்போதாம்மா மெச்சூரிட்டி வரும், ரொம்ப படுத்துறான்னு. அம்மா கறி கடுப்பாய் கத்துறா, கழுத உனக்கே 28 வயசாச்சு, இன்னும் மெச்சூரிட்டி வரல, இன்னைக்கு என்ன ஃபோன் பண்ணி படுத்தின்னு இருக்காய், நீ ஓன் பிள்ளைய பத்தி கேட்கிறியான்னா. நியாயமான கேள்வி. அம்மாக்களால கேட்க முடியல, ரீல்ல யாரோ ஒரு அம்மா கேட்டா ரியலா கேட்க முடியல. இதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும். இதை கடந்துதான் போயாகணும். Bheeshmar சொல்றார், காலம் இப்படி ஆயிருக்கு, என்ன பண்ண முடியும், பரவாயில்ல, யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ந யஸ்ய கர்ஹி சித்ராஜன் புமான் வேத விதித்சிதம் யத் விஜிக்ஞாசயா யுக்தாக முஹ்யந்தி கவயோபிஹி. பிரம்மருத்ராதி தேவர்கள் கூட கிருஷ்ணன் மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியாது. கூடவே தான் உங்க கூட தான் இருந்திருக்கான் பையன். நீங்க தாயக்கட்டை உருட்டும் பொழுதாவது நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், நீயாவது கூப்பிட்டுருக்கலாம். நீ ஏன் கூப்பிடலன்னு தெரியல, அவனா ஏன் வர, எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி வருவான். இந்த விஷயத்துல வரவே இல்லை, வரவே இல்லை. ஏன் வரல தெரியல. சரி, இவருக்காவது கூப்பிடணும்னு தோணி இருக்குமே, ஏன் தோணல தெரியல. அவ்வளவுதான், யாருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்கிறது. இதுதான் வாழ்க்கை. அதனால சொல்றார், தஸ்மாதிதம் தெய்வ தந்திரம் வியவஸ்ய பரதர்ஷப தஸ்யானு விஹிதோ அநாதாநாத பாஹி பிரஜா பிரபோ. அதனால ஏ பரதர்ஷப, ஏ யுதிஷ்டிரா, இந்த சுகம் துக்கம் எல்லாம் பகவானுக்கு அதீனம், அவன் இஷ்டமா நடக்கிறது. அதனால ஹே நாதா அநாதநாதா தீன பந்தோ ராதே கோவிந்தா, கிருஷ்ணா காப்பாத்து. ரொம்ப யோசிச்சு நீங்க வாஸ்துவை பார்த்து, ஜோசியம் பார்த்து, ஏழரை நாட்டு சனியா, கடக ராசியா, மிதுன ராசியா, டெய்லி டிவியை பார்த்து, இன்றைய ஹோரை என்னன்னு பார்த்து, கலர் என்னன்னு பார்த்து, இப்பெல்லாம் ஆப்பிள் விளக்கெல்லாம் ஏற்ற சொல்றா பாவம். ஆப்பிள் விளக்கு, பைனாப்பிள் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி இன்னும் டென்ஷன் ஆக்கிடாதீங்க. ஏதோ சாதாரணமாக போயின்னு இருக்கு, சனீஸ்வரனை போட்டு படுத்திடாதீங்க. அவரை தேமேன்னு விட்டுட்டாலே அவர் பாட்டுக்கு பண்ண வேண்டிய வேலையை பண்ணிட்டு போயிடுவார். அவர் ரொம்ப ஜாஸ்திலாம் பண்ண முடியாது. அவருக்கு என்ன கொடுத்துருக்காலோ அந்த டார்கெட் அவர் முடிச்சுட்டு தான் போவார். அந்த டார்கெட்லேயும் தப்பிக்கணும்னா திருக்கச்சி நம்பிகள் போல வரதன் திருவடிகள்ல சரணாகதி பண்ணணும். திருநள்ளாறு போய் சிவபெருமானை பார்க்கணும். போய் சனைஸ்வரனை பார்த்தா டென்ஷன் ஆயிடுவார். சனைஸ்வரன் எப்பா நீ பாட்டுக்கு எதாவது பண்ணிட்டு போயிடாத, ஏழரையே எனக்கு இழுத்து விட்டுட்டு போயிடாதேன்னுவார். நான் எல்லாருக்கும் ஏழரைனா நீ எனக்கு ஏழரை ஆயிடுவ போல இருக்கு. போய் சிவபெருமானை பார்த்துட்டு உன் விபூதியை வாங்கி நெத்தில இட்டுட்டு போயிடு, என்ன மாட்டி விட்டுறாதேன்னு. என்னமோ எல்லாத்துக்கும் எதையோ பிடிச்சிட்டு இருக்கோம். சிலதெல்லாம் அப்படியே ஏத்துக்கோங்க, வந்தாச்சு, இதை ஃபேஸ் பண்ணணும். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம்.
இப்படி எல்லாம் Bheeshmar இப்படி பேக்கிறார், புலம்புறார். யாருக்கும் யாரை பத்தியும் தெரியறதில்லை. ஆனா பாரு பகவானுடைய கிருப. ததாபி ஏகாந்த பக்தேஷு பஷ்ய பூயானுகம்பிதம் யன்மே அசூம்ஸ்த்யஜஹ சாக்ஷாத் கிருஷ்ணோ தர்சனமாகதக. ஆனா பாரு, என்னை யாரும் புரிஞ்சுக்க முடியல. நான் அவனுடைய பக்தன்ற ஒரு காரணத்துக்காக கருணையில பிராணனை விடுற சமயத்துல என் முன்னாடி நிக்கிறான் பாத்தியா, இதான் அவன். இவ்வளவு நாள் என்ன பண்ணா, ஏன் பண்ணல, எதுக்கு பண்ணலன்ற கேள்வியை விட இப்ப என்ன சென்ட் ஆஃப் பண்றதுக்கு நிக்கிறான் பாத்தியா, இது போதும். இதுதான் கிருஷ்ணன். இவ்வளவுதான். நமக்கு எப்ப ரொம்ப அத்தியாவசியமோ அப்ப கண்ணன் கூட இருக்கிறத நம்மால உணர முடியும். கண்ணன் இல்லாம ஒரு பொழுது கூட கிடையாது, நம்ம ஒரு செகண்ட் கூட கிடையாது. ஆனா ஏதோ சில காலகட்டங்கள்ல we are able to realize, yes, God is with me. அப்பதான் நமக்கு புரியுறது. எல்லா சந்தர்ப்பத்திலையும் கூட இருக்கா. அப்படி சொல்றார் Bheeshmar. அவ்வளவு அழகா ஜோரா வேற எதுவும் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறார் பகவான். ச தேவ தேவோ பகவான் பிரதீக்ஷதாம் கலேவரம் யாவதிதம் ஹினோமி அகம். பிரசன்ன, ரொம்ப அழகா சொல்றார். பிரசன்ன சாருணலே அருணோ அருணலேச்சன, அழகான திருமுக மண்டலத்தோட தாமரை கண்களோட செங்கனி வாயோட கிளம்புற என் முன்னாடி சுவாமி இப்படியே நிக்கட்டும், நான் கிளம்புற வரைக்கும் அவரை பார்த்துட்டே உசுர விடணும்னு பிரார்த்திக்கிறார். அதன் பிறகுதான் சாந்தனவம் பேசுற யுதிஷ்டிர உவாச்சன்னு சொல்றோம் இல்லையா, சகஸ்ரநாமத்துக்கு முன்னாடி எல்லாம். புனரேவாபியபாஷிதக, மீண்டும் கேட்டார். நிறைய தர்மங்களை கேட்கிறாரோ, எல்லா தர்மங்களையும் கேட்டாச்சு. இப்படி பார்க்கிறார். அந்த சமயத்துல அழகா எல்லாம் முடிஞ்சது, எல்லாத்தையும் விளக்கி சொல்லிட்டாராம் Bheeshmar. அப்பதான் ஜோரா தர்மம் பிரவததஸ்தஸ்ய சகாலக பிரத்யுபஸ்திதக யோ யோகினச்சந்த மிருத்யோர் வாஞ்சிதஸ்து உத்தராயணஹ. எல்லாம் சொல்லி முடிக்கிறார். கரெக்டா உத்தராயணம் வந்தது. Bheeshmar பார்த்தார். இந்த உத்தராயணத்துக்காக தான் காத்துட்டு இருந்தார். ஜஸ்ட் வெயிட்டிங், இச்சா மிருத்யு. அப்பதான் பார்க்கிறார். தத உபசம்ஹிருத்ய கிரஹ சகஸ்ரணீர் விமுக்த சங்கம் மனாதி புருஷே கிருஷ்ணே லசத்பதி பட்டே சதுர்புஜே புரக ஸ்திதே அமிலி திருக் வியகாரயத். அந்த காலம் சமீபிச்சோன்னா பெரிய Bhishma Pitamaha அமைதியாயிட்டார்.
எங்கெல்லாம் முடியுமோ எப்பெல்லாம் முடியுமோ வார்த்தைகளை குறைச்சிடுங்க. நீங்க பேசி ஒரு அமைதியை கொண்டு வர முடியாது. நீங்க பேசி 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 நீங்க பேசி முடிச்சப்பறம் உள்ள பேசிட்டே இருப்பேன். ஒரு ஆர்கியூமெண்ட் ஆயாச்சுன்னா போய் இனி யார் சொன்னேன்னா பாருன்னு, ஆனால் உள்ளுக்குள்ள பேசிட்டே இருப்போம். நான் சொல்லி யார் கேட்குறேன், இந்த வீட்டில் எனக்கு என்ன மரியாதை இருக்கு, எவ்வளோ பண்ணியிருக்கேன் வாளுக்காக. நீங்கள் வெளில பேசினாலே விலை இல்லை, உள்ளே பேசினா பைத்தியம். நான் சொல்றது கொஞ்சம் கடினமாக இருக்கும், அவசியம் இல்லையே. என்ன முடியுமோ வெளில பேசணுமோ பேசிடுங்கோ. அதுக்கு விலை இருக்கோ இல்லையோ உங்கள் மனசில் இருக்கிறத கொட்டிடுங்கோ. சும்மா உள்ளுக்குள்ளேயே சப்ரஸ் பண்ணிலாம் வச்சுக்காதீங்க. நீ பண்ணது தப்பு, எனக்கு பிடிக்கல. அது யாரா வேணா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், மாட்டு பொண்ணா இருக்கட்டும், எனக்கு என்னமோ சரியா படலைம்மா, அவ்வளோதான். பரதன் கத்துறான் கைகே கிட்ட, இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாதுமான்றான். இந்த மனசுக்குள்ளேயே வச்சுண்டு முனகாதீங்கோ, புலம்பாதீங்கோ, என்ன தோன்றதோ சொல்லிடுங்கோ. கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக சொல்ல கற்றுக்கோங்க. டிப்ளமேட்டிக் இவ்வளோதான் வேணும், சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்ல, டிப்ளமேட்டிக்காக சொல்லிக்கோங்க. இருந்தாலும் நீ பண்ணுறது ஒன்றும் சரியா படலைப்பா அப்படின்னு சொல்லிடுங்க. நீ பண்ணுறது எல்லாம் தண்டம் அப்படின்னா இன்னும் பிரச்சனை ஜாஸ்தி. எனக்கு சரியா படலை, இதானே உண்மை. எனக்கு அக்செப்ட் பண்ணிக்க முடியல, எனக்கு ஜீரணிக்க முடியல, எனக்கு ஒத்துக்கொள்ள முடியல. உங்களுடைய அதிருப்தியை சொல்லலாம். பார்லிமெண்ட் மாதிரி தான், அன்பார்லிமெண்ட்ரியா பேசக்கூடாது. பார்லிமெண்ட்ரி வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மரியாதையோட பேசணும். தேவையில்லாத சமயத்துல எல்லாம் நான் அவ்வளோ வருஷம் சொல்றேன், யாராவது கேட்கிறாளா? ஒன்று நீங்க சொல்றதை மாத்திக்கணும், இல்லாட்டி இவ கேட்க போறதில்லைன்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துடணும். இது ரெண்டுமே ஓடாது. நான் சொன்னா யாரும் கேட்கறதில்ல, அப்போ ஒன்று நீங்க சொல்றது சரியில்லை, இல்லாட்டி அவ கேட்க போறது இல்லை. சரி விடு, நான் எதுக்கு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும், சரிப்பா உனக்கு தோன்றதை பண்ணிக்கோ. அன்னைக்கே எனக்கு புத்தி இல்லை, அப்புறம் நம்ம சொன்னாலும் அவள் புத்தி இல்லைன்னு தான் சொல்ல போறா. எல்லாமே காலம்தான் அனுபவத்தை கொடுக்கும். நீங்க எத்தனை வேணா குழந்தைகிட்ட ஊ சுடும்னு சொல்லுங்கோ, சத்தியமா கேட்காது. ஒரு நாள் கொண்டு சூட்டுல கையை வைக்கும், அதுக்கப்புறம் நீங்களே சொன்னாலும் கை வைக்காது. அதுவா உணர்ற வரைக்கும் நடக்காது. தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. இப்போ நாங்கள் கூட தான் 30 வருஷமா உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கேன். நாமஜபம் பண்ணுங்க நாமஜபம் பண்ணுங்கன்னு. என்னோட சிஷ்யால ரகசியமா போய் ஜோசியரை பார்த்துட்டு வருவா. இதுக்கான தலைப்பாடை அடிச்சுக்க முடியுமா? சரி, நம்ம சொல்றதை சொல்லுவோம், அதுக்கப்புறம் அவா பாடு. சரி, அது ஜோசியருக்கு ஏதோ பணம் கிடைக்கிறது சந்தோஷம், அவ்வளவுதான் நாம யோசிக்க முடியும். இதுக்கு மேல நான் தண்டமோ, நான் அவ்வளவு நாள் சொன்னேனே யாருமே கேட்கலையே, நான் உபன்யாசம் அப்படிலாம் நான் யோசிச்சுட்டு இருக்க முடியாது. இவ்வளவும் சொல்லுவேன், சொன்ன பிறகு கூட யாரோ ஜோசிக்காரில் பார்ப்பா. அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? சொல்ல வேண்டியது என் தர்மம். கேட்டு புரிஞ்சு மாத்திக்கிறதும் அதை உபயோகப்படுத்திக்கிறதும் அதை லைஃப்ல கொண்டு வர்றதும் அவாவா கிட்ட இருக்கு, என்கிட்ட கிடையாது. அவ்வளவுதான். ஸோ Bheeshmar பார்த்தார், நான் சொல்ல வேண்டியதான் சொல்லியாச்சு. என்ன யுதிஷ்டிரா எல்லாம் கிளியரா புரிஞ்சுதா? Are you okay? Are you happy now? Shall I close down? Shall I complete? இதெல்லாம் கிடையாது. நான் சொல்ல வேண்டிய சொல்லியாச்சு, that's it. எங்க நிறுத்தணும்னு தெரியும்.
நல்ல ஆட்டக்காராளா இருந்தாலும் எந்த இடத்துல நிறுத்தணும்னு, நல்ல பேச்சாளரா இருந்தாலும் இந்த இடத்துல நிறுத்தணும்னு தெரியணும். அதுக்கு மேல பேசிட்டே இருந்தோம்னா விலை கிடையாது. அது Bheeshmar ஏ பேசினாலும் விலை கிடையாது, கிருஷ்ணனே பேசினாலும் விலை கிடையாது. இவ்வளவுதான். நல்லாவே சமைக்கலாம். அதுக்காக 150 ஐட்டம்லாம் பண்ணா கிருஷ்ணனை தவிர யாரு சாப்பிட முடியும்? ஏதோ 3 ஐட்டம் அதை ஒழுங்கா பண்ணாலே போதும். 1000 ஐட்டம் பண்ணிட்டு எல்லாத்துலையும் எது எதுவும் புரியாம பேரே தெரியாம சாப்பிட்றத விட ஏதோ ஒரு 4 ஐட்டம் தச்சி மம்மு, ஒரு மாவடு ஊறுகாய், ஒரு ரசம் சாதம், ஒரு சுட்டப்பளம் போதும். இந்த பொஃபேல போயிட்டு பேரும் தெரியாம ஊரும் தெரியாம அவ சாப்பிட்றாளேன்னு சாப்பிட்டுட்டு தட்டுலையும் போட்டுண்டு அவ ரசிச்சு சாப்பிட்றா நன்னா இருக்குன்னு ஒரு கற்பனை பண்ணிட்டு வாழறதை விட, பொஃபேன்னா என்னன்னா நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் வந்தாச்சு, பொஃபேனா எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணணும்னு. எல்லாத்தையும் பார்க்கணும், நமக்கு எது வேணுமோ அதைத்தான் சாப்பிடணும். இதுக்கு தான் பஃபேன்னு பேர். நம்ம ஊர்ல எல்லாம் உல்டா, எல்லாத்தையும் சாப்பிடணும். பைத்தியக்காரத்தனம். லைஃப்ல 1000 விஷயம் இருக்கும். உங்களுக்கு என்ன சூஸ், உங்களுக்கு என்ன வேணும், எவ்வளவு வேணும், எது வேணும், அந்த சுதந்திரம் தான் இருக்கு. நிறைய இருக்கு. நிறைய மாம்பழம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கலாம். டயபெட்டிஸ்காரா பார்க்க கூட கூடாது. மாம்பழம் எப்படி இருக்கு தெரியுமா? அது அப்படிதான் இருக்கும். அந்த காலத்தை சாப்பிட்டா சொன்னோம், இப்ப வேண்டாம் ஆச்சல்ல விட்டுடுங்க. ஒண்ணு உடம்ப சரி பண்ணிக்கோங்க, இல்லாட்டி மாம்பழத்தை வேணும். ரெண்டு தான் ஆப்ஷன். மாம்பழத்தையும் சாப்பிட்டு டயபெட்டிஸும் கண்ட்ரோல், அதெல்லாம் நடக்கவே நடக்காது, ப்ராக்டிக்கலா நடக்காது. Be clear. இந்த டைலமா தான் நம்மளை போட்டு படுத்துறது. எங்கெல்லாம் முடியுமோ குறைச்சிக்கோங்க. Bheeshmar அமைதி ஆயாச்சு. இவர் அமைதி ஆன உடனே கிருஷ்ணன் சதுர்புஜதாரியா காட்சி கொடுக்கிறான். இது வரைக்கும் சாதாரண கிருஷ்ணனா இருந்தான். 4 திருக்கைகளோட கிருஷ்ணன் காட்சி கொடுக்கல. மத்தவா எல்லாருக்கும் 2 கையோடு இருக்கிற கிருஷ்ணன் Bheeshmar க்கு 4 திருக்கைகளோட காட்சி, ஜோரா சதுர்புஜதாரியாகவே காட்சி தரான்.